வருங்கால அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட Afira studies T N P S C. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹிந்து சமய அறநிலைத்துறை தேர்வுக்கானதில் அத்வைத, விசிஷ்டாத்வைத, துவைத சித்தாந்தங்கள் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அதில் துவைதமும் துவைதமும் அத்வைதம் பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா visistadhuvaidham, அதுக்கப்புறம் கடவுள் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு அந்த dharsanangal எப்படி உணர்றாங்க அப்படின்றதுக்கும் அடுத்து இருக்கக்கூடியதில் நம்ம பார்க்க போகிறோம். visistadhuvaidham அப்படின்ற கருத்தை சித்தாந்தத்தை பரப்பியவர் யார் அப்படின்னா அவர் நம்மளுடைய ராமானுஜர். ராமானுஜர் எங்கே பிறந்தாங்க அப்படின்னா செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூரில் கிபி ஆயிரத்தி பதினேழுகளில் பிறக்கிறாங்க. இவரோட பதினஞ்சு வயது முடியிலையும் எங்கே இருக்காரு அப்படின்னா வீட்டில இருந்து வேதங்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஸ்ரீரங்கத்தில் போய் பெரிய நம்பிகளை தன்னோட குருவாக ஏற்றுக்கிறாரு. தன்னோட பதினெட்டாவது வயதில் அந்த பெரிய நம்பிகளோட பெரிய நம்பிகளோட கோட்பாடுகள் எல்லாத்தையும் இவர் ஏற்க ஆரம்பிக்கிறாரு. கொள்கைகளை நல்லா அறிஞ்சுக்கிறாங்க. பதினெட்டு வயதுல இவர் வீட்டை விட்டு வெளில வந்து துறவரமானதை மேற்கொள்கிறாரு. துறவு மேற்கொண்டதுக்கு அப்புறமா பிரம்மசூத்திரம், அதுக்கப்புறமா கீதைக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தின்படி பாஷ்யம் வந்து இயற்றிருக்காரு. இந்த visistadhuvaidham அப்படின்றத நம்ம எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா விசிஷ்டம் ப்ளஸ் அத்வைதம் அப்படின்னு தான் பிரிக்கிறோம். இந்த விசிஷ்ட அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா விசேஷம் அப்படின்னு சொல்லக்கூடியதை தான் குறிக்குது. அப்போ இந்த அத்வைதம் அப்படின்றத ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ரெண்டற்ற ஒன்றாக உள்ளது அப்படின்னு சொல்லக்கூடியதான் அந்த அத்வைதத்தோட கருத்து. அப்போ நம்ம உடலானது எப்படி இருக்கு அப்படின்னா சித்து மற்றும் அசித்து அப்படின்ற ரெண்டு உடற்கூறுகளால தான் ஆனது அப்படின்னு சொல்லி தான் அதனால ஆனதுனால இதை விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த சித்து அசித்து சேர்க்கையால் விளங்கும் இரண்டற்ற ஒன்றான பிரம்மம் உண்டென்று இது என்ன பண்ணுது அப்படின்னா கூறுது. அதுக்கப்புறமா இந்த இவர் வந்து ராமானுஜர் எதுக்கு கொடுத்திருப்பாரு அப்படின்னா வைணவத்துக்கு கொடுத்திருப்பாரு. அப்ப விசிஷ்டாத்வைதத்தின்படி சைவத்துக்கு யாராச்சும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அதை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீலகண்ட சிவாச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த விசிஷ்டாத்வைதத்தின்படி சைவத்துக்கு பாஷ்யம் பண்ணியிருக்காங்க. அதனால இவங்களோட பாஷ்யமை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா நீலகண்ட பாஷ்யம் அப்படின்னு சொல்லி தான் சொல்றோம். அடுத்து இருக்கக்கூடியது இந்த நீலகண்ட சிவாச்சாரியார் எந்த காலத்தவர் அப்படின்னா சங்கரர் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்தவர். இவர் எங்க பிறக்கிறாரு அப்படின்னா கோகர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பிறக்கிற தெலுங்கர்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவர் சைவ ஆகமாதி சாஸ்திரங்களை நல்லாவே கற்று தேர்ந்துட்டா அதுக்கு விசிஷ்டாத்வைதத்தின்படி கருத்துக்களை வந்து பாஷ்யம் வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து இந்த visistadhuvaidham கோட்பாடுகள் என்ன, கொள்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பரபிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க தான் இருக்காங்க. அது எப்படி அந்த பரபிரம்மத்தை நம்ம என்னென்ன மாதிரி பெயர்கள் சொல்லிலாம் அழைக்கிறோம் அப்படின்னா ஒன்று சித்துன்னு சொ சத்துன்னு சொல்கிறோம், பிரம்மம்னு சொல்கிறோம், இல்லை விஷ்ணு, ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரபிரம்மத்துக்கு இவ்வளோ பெயர்கள்லாம் நம்ம சொல்லி அழைக்கிறோம் அப்படின்னோம். இதில் சித்துன்றது எதை குறிக்குது அப்படின்னா ஆன்மான்றதையும், அசித்து அப்படின்னு சொல்லக்கூடியது அனாத்மாவையும் குறிக்குது.
இது ரெண்டும் சேர்ந்தது தான் என்ன அப்படின்னா பரமாத்மா. பரமாத்மான்னு சொல்றவங்க தான் நித்தியர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் தான் கடவுள், அவர் சுதந்திரம் உடையவர். சித்தும் அசித்தும் பரதந்திரமுடையது. அந்த சித்து அசித்து பரபிரம்மம் இது எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா ஒன்றோட ஒன்று கலந்து தான் இருக்கு. இது மூணுத்துக்கும் ஒரு பொருள்ல இருக்கக்கூடிய பண்பினை போல இது எல்லாமே ஒத்து தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த சித்துவையும் அசித்துவையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா சரீரம், உடம்பு அப்படின்னும், பரபிரம்மமானதை சரீரி உயிர் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றாங்க. அப்ப உடம்பு இல்லாம உயிர் இல்லை, உயிர் இல்லாம உடம்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுது. அப்ப உலகத்துல இருக்கக்கூடிய ஜீவகோடிகள் யாரு அப்படின்னா இறைவனுக்கான தாசர்கள், இறைவனோட எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விசிஷ்டாத்வைதத்தோட கொள்கைகள் குறிப்பிடுது. அப்ப நம்ம மோட்சம் அடைகிறதுக்கான வழிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசிஷ்டாத்வைத கொள்கைகள் சொல்லுது அப்படின்னா, அதுக்கு நம்ம நிர்மலமான பக்தி, அதாவது கடவுள் மேலே இருக்கிற பக்தி தான் நம்மளை மோட்சத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய மிக பெரும் சாதனம் அப்படின்னும், சித்து அசித்து பரபிரம்மம் அப்படின்றத பத்தின ஞானம் இருந்தாலே போதும். அடுத்து இருக்கக்கூடியது குரு மேல நம்ம காட்டக்கூடிய அன்பு, ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி நம்பிக்கைகள், அதுக்கப்புறமா மோட்ச விருப்பம், ஆசை கெடுதல், தர்மம் செய்யணும் அப்படின்ற சிந்தனை நமக்கு இருக்கணும். வேதங்களை பாராயணம் செய்யறது மூலியமாகவும் சாது சங்க சேர்க்கைகள் மூலமாகவும் நம்ம முக்தி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விசிஷ்டாத்வைதமானது குறிப்பிடுது. அப்ப விசிஷ்டாத்வைதத்தை பரப்புனது யாரு? ராமானுஜர்னு சொல்றோம். அவர் எதுக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னா வைணவத்துக்கு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரியே சைவத்துக்கு விசிஷ்டாத்வைத கொள்கைகளை கொடுத்தது யாரு அப்படின்னா அதுதான் அந்த நீலகண்ட சிவாச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இதோட கருத்து என்ன அப்படின்னா பரபிரம்மம் ஒன்று தான். அதை சத்து, பிரம்மம், சிவன் மற்றும் விஷ்ணு இந்த மாதிரி நிறைய பேர்ல நம்ம சொன்னாலும் ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் பரபிரம்மம் ஒன்று தான் அப்படின்றாங்க. கடவுளை அடைகிறதுக்கான வழிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க என்ன சொல்றாங்க? ஆசாரிய அன்பு, பரபிரம்மம் இது எல்லாமே மூலியமா நம்ம அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து இருக்கக்கூடியது தர்சனம். தர்சனம்ன்றது என்ன அப்படின்னா தரிசிப்பதற்கோ இல்லை வந்து அனுபவித்து அறிவதற்குரிய சாத்திரம் தான் இந்த தர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இந்த தர்சனம் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா ஆறு வகைகளா இருக்கு. அதுல ஒண்ணுதான் என்ன? வைசேடிகம், ரெண்டாவதா இருக்கக்கூடியது நியாயம், மூணாவதா இருக்கக்கூடியது சாங்கியம், நான்காவதா இருக்கக்கூடியது யோகம், ஐந்தாவது பூர்வ மீமாம்சை, ஆறாவது உத்தர மீமாம்சை. இதுல ஏற்கனவே நம்ம சாங்கியம் மற்றும் எதை பத்தி பார்த்துருக்கோம் அப்படின்னா இந்த மீமாம்சை பத்தி பார்த்துருக்கோம். இந்த சாங்கியமும் மீமாம்சையும் சொன்ன கருத்துக்கள் என்ன? கடவுள்னு ஒருத்தர் கிடையாது அப்படின்னு சொன்னதுதான் இந்த ரெண்டும். இதுல உத்தர மீமாம்சை அப்படின்னு சொல்லக்கூடியது வேதங்கள்ல இருக்கிற ஞான காண்டத்தை பத்தி குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த வீடியோவை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதுல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா வைசேடிகம், நியாயம், அதுக்கப்புறம் யோகம், இந்த மூணை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அப்ப வைசேடிகம், இந்த வைசேடிகம் அப்படின்றத நமக்கு கொடுத்தது யாரு அப்படின்னா கணாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க தான் கொடுத்திருக்காங்க.
இந்த வைசேடிகத்துல மொத்தம் எத்தனை பொருட்கள் இருக்கு அப்படின்னா பதினாறு பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்னா பிராமண முதல் நிக்கிரகம் அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. நடுப்புற என்னென்ன இருக்குன்னு தெரியல. பிராமண முதல் நிக்கிரகம் வரை இருக்கு அப்படின்றாங்க. அது மாதிரி கடவுள் இருக்காரா அப்படின்னு சொல்லக்கூடியதை அறியறதுக்கான அளவைகளும் நான்கு அப்படின்றாங்க. ஒன்று காண்டல், இன்னொன்று கருதல், அடுத்து இருக்கக்கூடியது உரை, அப்ப உவமானம். அப்ப அளவைகள் எத்தனை அப்படின்னா நான்கு அளவைகளானது காணப்படுது. இந்த பதினாறு பொருட்கள்ல பிரம்மேயத்துல மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா ஆன்மால இருந்து முத்தி வரையிலும் இருக்கக்கூடிய பனிரெண்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நித்திய பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நான்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது இல்லாம வேற என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த நித்திய பொருட்களுக்குள்ளார வேற என்னெல்லாம் வரும் அப்படின்னா நான்கு பூதங்களோட பரமாணுக்களும், அதுக்கப்புறம் ஆகாயம், காலம், திக்கு, ஆன்மா, மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறும் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உலகிற்கு முதற் காரணம் என்ன? ஒரு அணுவிலிருந்து தான் உலகமானது உருவாயிருக்கு அப்படின்றாங்க. அடுத்து இருக்கக்கூடியது படைத்தல். படைத்தல்னு சொல்லக்கூடியது பரமான்மா, அதாவது கடவுள் தான் என்ன பண்றாரு, ஒரு உயிரை வந்து படைக்கிறாரு அப்படின்னும் அந்த படைக்கக்கூடியவங்கள நம்ம பரமான்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா. அந்த பரமான்மா முக்குணத்தோடு கூடி நின்று இந்த வேலையை வந்து செய்யறாரு. படைத்தல், அழித்தல், காத்தல், இது மூணும் சொல்றோம் இல்லையா. அடுத்து இருக்கக்கூடியது ஜீவான்மாக்கள். ஜீவான்மாக்கள்னு சொல்லக்கூடியது நாம. அப்ப ஒரு பரமான்மா என்ன பண்றாங்க அப்படின்னா பல ஜீவான்மாக்களை உருவாக்குறாங்க அப்படின்னும் அந்த ஜீவான்மாக்கள் எப்படி வந்து மோட்சமடைகிறதுக்கான வழிகள் என்னென்ன, தொழில்கள், அது மாதிரி சுக துக்கங்களை வந்து அறுதல் மூலமா என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்கள முக்தி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைசேடிகமானது நமக்கு குறிப்பிடுது. அடுத்து இருக்கக்கூடியது என்ன தரிசனம் அப்படின்னா நியாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவு தான் பார்க்க போறோம். இந்த நியாயம் அப்படின்றத யார் இயற்றியிருக்காங்க அப்படின்னா அக்கபாதர் அப்படின்றவங்க தான் இயற்றியிருக்காங்க. இது என்ன சொல்லுது அப்படின்னா நம்மளோட அனுமானத்தின் மூலமா நம்மளோட புக்தியானது என்ன பண்ணும் அப்படின்னா நுணுகிய புக்தியானது விரிவடையுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த யுக்தியின் மூலமா நம்ம என்னத்தை அறிஞ்சுக்கலாம் அப்படின்னா வேதாந்த அறிவை பெறதை பத்தி தான் இந்த நியாயமானது குறிப்பிடுது. நியாய சாஸ்திரத்துல இருக்கக்கூடிய பொருள்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏழு பொருள்கள் இருக்கு. அப்ப வைசேடிகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுல பதினாறு பொருட்கள் இருக்கணும். நியாயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுல ஏழு பொருட்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாரத்துல ஏழு நாளுமே நம்ம எப்படி இருக்கணும், நியாயமா இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப இதுல என்னென்னலாம் இருக்கு அந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். திரவியம், குணம், கர்மம், விசேஷம், சாமான்யம், சமவாயம், அபாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு பொருட்கள் தான் இந்த நியாய சாஸ்திரத்துல இடம்பெற்றிருக்கு. இந்த வைசேடிகமும் நியாயத்தையும் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா தருக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய dharsanangal என்னென்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வைசேடிகமும் நியாயம்தான். அடுத்து இருக்கக்கூடியது எந்த தரிசனம் அப்படின்னா யோகம் சொல்லக்கூடிய தரிசனம் தான் பார்க்க போறோம். இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா தியானத்தின் மூலம் இறைவனை வந்து நம்மளோட கண்ணுக்கு விளங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு இது குறிப்பிடுது. அப்ப யோகத்தை இயற்றியவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதஞ்சலி முனிவர் தான் இயற்றியிருக்காரு. இது மொத்தம் எத்தனை வகைகளா பிரிக்கப்படுது அப்படின்னா இமய இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாமே இதுல வந்து இடம்பெற்றிருக்கு. இது இல்லாம இருபத்தி ஆறாவதா யோகம் சொல்லக்கூடிய தத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இறைவன் வந்து ஒருவன் இருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடியதான் யோகத்தோட இருபத்தி ஆறாவது தத்துவம். அந்த இறைவன் தான் முற்றுணர்வுடையவன். சாத்திரங்கள் எல்லாத்தையும் அருள்னவன் யா அருளி செய்தவர் யாரு அப்படின்னா அந்த இறைவன் தான். ஆன்மாக்கள் நம்ம எல்லாத்துக்கும் ஞானத்தை கொடுக்கக்கூடியவரும் அந்த இறைவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த யோகத்துல எத்தனை இது இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அட்டமா சக்திகள். அந்த அட்டமா சக்திகளை பெற்றோம் அப்படின்னா நம்ம முக்தியின் மூலமா இறைவனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தினால நம்ம இறைவனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அந்த அட்டமா சக்திகள் என்னென்ன அப்படின்னா அனிமா, மஹிமா, கரிமா, லஹிமா, பிராப்தி, பிரகாமியம், அடுத்து இருக்கக்கூடிய தீசத்துவம், வசித்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு சித்திகளானது காணப்படுது. அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய வைசேடிகத்தை கொடுத்தது யாரு? கணாதர். நியாயம்னு சொல்லக்கூடதா நம்மளுக்கு அக்கபாதர் அப்படின்றவங்க கொடுத்துருக்காங்க. யோகம்னு சொல்லக்கூடியதா பதஞ்சலி முனிவர் கொடுத்துருக்காரு. அப்போ வைசேடிகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து எத்தனை அப்படின்னா பதினாறு. நியாயத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது ஏழு. யோகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது என்ன சொல்லுது? அட்டமாசக்திகள் மூலமா இறைவனை வந்து நம்மளோட அகக்கண்ணுக்கு புலப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது இந்த யோகம். ஏற்கனவே இந்த ரெண்டு என்ன அப்படின்னா மீமாம்சம். மீமாம்சம் என்ன சொல்லுது? கடவுள் இல்லை அப்படின்னு தான் சொல்லுது. சாங்கியமும் என்ன சொல்லுது? கடவுள்னு ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆனா இந்த மூன்று மதங்களும் நம்ம ஏதோ ஒரு வகையில கடவுளை உணர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தரிசனமானது நமக்கு குறிப்பிடுது. இந்த வீடியோவை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். Thank you.